வணக்கம். ஆசிரியர் நியமனம் பற்றியும் ஆசிரியர் கலந்தாய்வு பற்றியுமான செய்தி முக்கியமாக வந்திருக்கு. முக்கியமான தகவல், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதோட நம்ம போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்குது, பார்த்துக்குங்க, அதை கிளிக் பண்ணிங்க. சரிங்களா? முக்கியமான தகவல் இது ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இருக்கிற இடைநிலை ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு, உபரி ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு, அதுக்கு உண்டான கடிதம் தான் இது. சரிங்களா? உபரி ஆசிரியர் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க உபரி ஆசிரியர் காலி பணியிடமே இல்லை அப்படின்னு நினைத்து கொள்ள வேண்டாம். இருக்கின்ற உபரியாக இருக்கின்ற பள்ளிகளில் மட்டும் அந்த ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு. வீடியோவில் இருக்கிற தகவல் இதுதான். சரிங்களா? அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய தகவல் இதுதான். சரிங்களா? முழுமையாக படிக்கிறேன். ஆசிரியர் பணி அமைப்பு கல்வி பள்ளிகள் 2021-22 கல்வியாண்டில் ஆசிரியர் மாணவர் விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் உபரியாக உள்ள இடைநிலை ஆசிரியர்களை கண்டறிந்து காலி பணியிடங்களில் மாணவர்களின் கல்வி நலன் கருதி பணி நிரவல் செய்தல். பார்வை ஒன்றில் காணும் அரசாணையின்படி ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களை ஆசிரியர் மாணவர் விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் உபரியாக உள்ள ஆசிரியர்களை மாணவர்களின் நலன் கருதி காலியாக உள்ள ஆசிரியர் காப்பாளர் பணியிடங்களில் பணி நிரவல் மூலம் நிரப்பிட அனுமதி அளித்து வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கியும் ஆணையிடப்பட்டுள்ளது. பார்வை இரண்டில் காணும் அரசு கடிதத்தின் மேற்படி பணி நிரவல் பணிக்கான ஆசிரியர் மாணவர் விகிதாச்சார கணக்கீட்டினை 30/9/2021 அன்றைய நிலையிலான மாணவர் எண்ணிக்கை அடிப்படையில் மேற்கொள்ளுமாறு தெரிவித்து ஆணையிட்டுள்ளது. மேற்காணும் பொருள் தொடர்பாக 30/9/2021 அன்றைய நிலையிலான ஆசிரியர் மாணவர் விகிதாச்சாரத்தின் பணியை கணக்கீட்டின்படி மாவட்ட வாரியாக உள்ள உபரி இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நிரவல் கலந்தாய்வு சென்னை 5 ஆதிதிராவிடர் நல ஆணையரத்தில் 8/12/2001 கவனத்தில் கொள்ளவும். 8/12/2021 8ஆம் தேதி காலை 10 மணி அளவில் நடைபெற உள்ளதால் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளிகளில் பணிபுரிய உபரி இடைநிலை ஆசிரியர்களை கலந்தாய்வில் கலந்து கொள்ள ஏதுவாக மாவட்ட கண்காணிப்பாளருடன் அனுப்பி வைக்குமாறு சம்பந்தப்பட்ட உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்கள், தனி வட்டாட்சியர் மற்றும் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நண்பர்களே, 8ஆம் தேதி இடைநிலை ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு நடைபெறுகிறது என்கிற செய்தி இடம்பெற்றிருக்கு. இதான் முக்கியமான தகவல். கலந்தாய்வு முடிந்த பிறகு காலி பணியிட நிலவரம் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். நன்றி.